சார்,
யாரு?
நான் சிபிஐலேருந்து வந்திருக்கேன்.
ஏன், எதுக்கு, என்ன விஷயமா வந்திருக்கள்?
பயப்படாதீங்க, நான் விசாரணைக்காக வரல.
வேற?
ஸ்ரீகாந்த் அப்ரூவராக மாறிட்டான். ரங்கநாயகியை பார்க்கணுன்னு ஆசைப்படுறான்.
அவன் எதுக்கு பார்க்கணுமா?
அவன் திருந்திட்டான்னு நாங்கள் நம்புகிறோம். ரங்கநாயகி ஒரு முறை வந்து பார்த்தா.
வேண்டாம், அவ பார்க்க மாட்டா. அவன் மூஞ்சிலே முழிக்கப்படாதுன்னு அவன் இருக்கா.
சார், எதுக்கும் அவங்கள ஒரு முறை கேட்டு பாருங்களேன்.
ஏன் சார் நான் சொல்றது உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? இப்போ கார்டியன், அப்பா, அம்மா எல்லாம் நான் தான் சார் அவளுக்கு. அவ சொல்லித்தான் நானே இதை சொல்கிறேன்.
சார்.
சுவாமி, நீங்களே கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இப்படி மாறி மாறி சிபிஐ போலீஸ்னு ஆத்து பக்கம் வந்துட்டு இருந்தேன்னா ஊரில் அவளை பற்றி என்ன நினைப்பா? ஏற்கனவே அவனால் கூனி குறுகி போனவ இப்போ தான் வெளியில் தலை காட்டுறா. அதை மறுபடியும் கெடுத்துறாதேங்கோ. உங்கள் ஆத்துலையும் பொம்மநாட்டியெல்லாம் இருப்பா. அவளை ஒரு அக்யூஸ் பார்க்கணுன்னாக்க நீங்கள் அழைச்சின்னு போயிடுவாள. இந்த பாருங்கோ, தயவு செஞ்சு ரங்கநாயகி விஷயமா இனிமேல் ஆத்து பக்கம் வராதீங்கோ ப்ளீஸ்.
மாமா, யார் அது வந்துட்டு போறது?
யாரோ அட்ரஸ் தெரியாமல் வந்துட்டான்.
அட்ரஸ் மாதிரி வந்தவர்கிட்டயா இவ்ளோ நாளி பேசிட்டு இருந்தேன்?
என்ன பண்ணுறது, சில பேருக்கு புரிய வைக்கிறது சிரமமாக தான் இருக்குது.
ஆண்டவா, இதுவரையிலும் உன்னை வச்சு எவ்வளவு பணம் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் பார்த்துருக்கேன். ஆனா பக்தியோட பார்த்ததே இல்லை. எப்படியோ எல்லாத்தையும் நல்லபடியா நடத்தி கொடுப்பா, எல்லாரையும் நல்லாவே. ஜெய் ஸ்ரீ மாதா. ஆவோ பேட்டா.
பாப்பு, நான் கெட்டதெல்லாம் விட்டுட்டு நல்லவனா திருந்தி வாழ போறேன்.
அச்சா, பகுத் அச்சா,
முஜே ஆசீர்வாத் தேனா.
ஜீத்தோ ரஹோ பேட்டா. நீ மனசு மாறினதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீ நல்லாவே இருப்ப. ஆண்டவன் உன்னை கைவிடவே மாட்டான்.
பாப்பு, அஞ்சு லட்சம் ரூபாய் அனாமத்தா கொடுக்க மனசு வரல. முஜே மாஃப் கரோ.
என்னாச்சு?
ரங்கநாயகி வரல சார்.
ஏன்
அவங்களுக்கு ஸ்ரீகாந்தை பார்க்கறதுல விருப்பம் இல்லை.
விருப்பம் இல்லைன்னு சொன்னா உடனே விட்டுறதா? ஃபோர்ஸ் பண்ணி கூட்டிட்டு வர வேண்டியதானே?
சார். நாம ரிக்வஸ்ட் தான் பண்ண முடியும். அதிகாரத்தை பிரயோகம் பண்ணி இதை மாதிரி விஷயங்களை ஒன்றும் பண்ண முடியாது
ஸ்ரீகாந்த் ரங்கநாயகி வந்தாதான் உண்மையை சொல்லுவேங்கிறான்.
சார். நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரை பண்ணி பார்த்தேன். She will not come.
ம் ஓகே, ரங்கநாயகி வரமாட்டேன்னு சொன்ன விஷயத்த ஸ்ரீகாந்த் கிட்ட சொல்ல வேணாம். வாங்க பேசி பார்க்கலாம். லுக் ஸ்ரீகாந்த், நீ அப்ரூவர் ஆகுறேன்னு சொல்லிட்ட. லேட் பண்ணாம உண்மை என்னன்னு சொல்லிட்டேன்னா நான் ஹையர் அஃபிஷியல்ஸ் கிட்ட பேசி உன் தண்டனை குறைக்கிறதுக்கு ட்ரை பண்றேன்.
அப்போ ரங்கநாயகி ரங்கநாயகிக்கு என்னை பார்க்க பிடிக்கல. அவளுக்கு என்னை பார்க்க பிடிக்கல.
அப்படி இல்லை ஸ்ரீகாந்த், அவங்களுக்கு உங்களை பார்க்க விருப்பம்தான், இருந்தாலும்.
இல்லை இல்லை, பொய் சொல்றீங்க. ரங்கநாயகி என்னை பார்க்க வரமாட்டா, வரமாட்டா. நீ வரலன்னா என்ன ரங்கநாயகி, உன்னை பார்க்க நிச்சயமா நான் வருவேன். நான் வரேன்.
ஸ்ரீகாந்த், என்ன மேட்டர்?
உங்களுக்கு என்ன, என்கிட்ட இந்த விஷயம் வரணும், அவ்வளோதானே? சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் எல்லாத்தையும் நாளைக்கு சொல்லிடுறேன்.
இல்ல Sri
Please leave me alone, please.
ம்.
ओम जय जगदीश हरे स्वामी जय जगदीश हरे। भक्त जनों के संकट, दास जनों के संकट क्षण में दूर करे। ओम जय जगदीश हरे।
சார் கொஞ்சம் ஒதுங்க சார், கொஞ்சம் வழி விடுங்க, வழி விடு, வழி விடு, வழி விடு.
ஒதுங்க ஒதுங்க, வழி விடுங்க, ஒதுங்க.
दास जनों के संकट क्षण में दूर करे। ओम जय जगदीश हरे।
ஐயோ பாவம், யாருன்னு தெரியலையே. யாரோ கழுத்து நெரிச்சு கொண்டு இருக்காங்க. போலீஸ் சொன்னீங்களாக்கும்? நேரில் போய் சொல்லுங்க. ஓ தள்ளியா தள்ளியா, கூட்டம் சேரா சொல்றல, போ போ ஓரம் போ. சொல்றது கேட்காத உனக்கு, போயா. இந்த பக்கம் இந்த பக்கம் வை, கீழே வை, பார்த்து வை. எல்லாம் போங்கன்னு சொல்றேன்.
ரங்கோ,
என்னம்மா சொல்லுங்க.
நேத்து வந்திருந்தாரே, அதான் ஸ்ரீகாந்தோட அவர் நேரம் கோர்ட்டுக்கு போயிருப்பார்ல?
ம், போயிருப்பார்.
வெள்ளை ஷர்ட்டு, ப்ளூ பேண்ட்டு, கழுத்துல காயம். யோ, யாருக்காவது இந்த ஆள் யாருன்னு தெரியுமா?
தெரியாதுங்க சார்.
தெரியாதா?
தெரியாது.
சத்தங்கத்தை கேட்டுதா?
கேட்கல சார்.
யோ தள்ளி நில்லுங்க. யோ சொல்றேன்ல, தள்ளிப்பா போயா அப்படி.
இந்தாங்கம்மா காஃபி.
ரங்கோ, அவர் இந்நேரம் கோர்ட்ல எல்லாத்தையும் சொல்லியிருப்பாருல்ல?
அப்படிதாம்மா நினைக்கிறேன்.
யோ தள்ளியா தள்ளியா ஓரம் போ. யோ ஒதுங்குன்னு சொல்றால.
ஒதுங்க ஒதுங்க ஒதுங்க, வழிவிடு, ஒதுங்க ஒதுங்க.
ஒதுங்க.
ரங்கோ,
என்னம்மா?
அவர் குற்றத்தை ஒத்துக்கிட்டதும் ஸ்ரீகாந்த உடனே ரிலீஸ் பண்ணிடுவாங்கல்ல?
கண்டிப்பா பண்ணிடுவா.
கான்ஸ்டேபிள், அது என்ன பாரு, அது எடுத்து வையா. அங்க என்ன அது அது என்ன பாரியா?
ரங்கோ, கூட்டிட்டு போறப்போ ஜீப்ல ஏத்திக்கிட்டு போன மாதிரி திரும்பி வரப்போ ஜீப்ல கொண்டு வந்து விடுவாங்களா? இல்ல வாசல்ல ஜீப் சத்தம் கேட்டுது, அதான் கேட்டேன்.
தெரியலம்மா.
உள்ள போய் நீ முன்னாடி போய் உட்காரியா கான்ஸ்டேபிள். மூடு.
டோரை க்ளோஸ் பண்ணியா.
நாம வேணா ஸ்ரீகாந்த போய் கூட்டிட்டு வந்துடலாமா?
அவர் என்ன சின்ன குழந்தையா? வழியா தெரியாது, எல்லாம் தானா வந்துருவார். பயப்படாதீங்கம்மா.
பட்ட பகல்ல இத்தனை செக்யூரிட்டி இருந்தோம் ஒருத்தர் லாக்அப்ல இருந்து தப்பிச்சு போயிருக்கானா அவன் போற வரைக்கும் நீங்களா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
வாயில லாலிபாப் வச்சிருந்திருப்பானுங்க இடியட்ஸ்.
நம்ம கஸ்டடியில இருந்து ஒரு அக்யூஸ் தப்பிச்சு போயிருக்கான்னு தெரிஞ்சா பப்ளிக் நம்மளை பத்தி என்ன நினைக்கும்? எதுக்கு நீங்களா இந்த வேலைக்கு வரீங்க?
வாமிட் வருதுன்னு சொல்லியிருக்கான். வெளியில கூட்டிக்கிட்டு போன போலீஸ்காரன் அடிச்சு போட்டு தப்பிச்சு போயிருக்கான். இவங்களும் காலில் ஷூட் பண்ணிருக்காங்க சார். ரொம்ப தூரம் போயிருக்க முடியாது.
நோ நோ, இந்த நொண்டி சாக்கெல்லாம் வேண்டாம். நீங்க எனக்கு பதில் சொல்லிட்டீங்க. நான் ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கு என்ன பதில் சொல்றது?
பாம்பேல இருந்தா call. Hello, yes sir, I'm Vijay here.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மிஸ்டர் விஜய்? ஸ்ரீகாந்த் அரெஸ்ட் பண்ணி ரெண்டு நாள் ஆச்சு. மும்பை கொண்டு வரதை விட்டுட்டு இப்படி தொலைச்சிட்டு நிக்கிறீங்க.
சார், ஸ்ரீகாந்த் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை வச்சு அவனையும் அவன் கும்பலையும் அரெஸ்ட் பண்ணிடலாம் தான் சார் நினைச்சேன்.
கிடைச்சவனை விட்டுட்டு இல்லாதவனை பிடிக்க போறீங்களா? யங்ஸ்டர் எனர்ஜெட்டிக்கா இருப்பீங்கன்னு பார்த்தேன், சுத்த ஆர்வ கோளாறா இருக்கீங்க.
சார், எனக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டைம் கொடுங்க. அதுக்குள்ள அவனை பிடிச்சி உங்க முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறேன்.
சொல்லாதீங்க, செய்ய பாருங்க.
Yes sir, sorry sir.
Sir, இன்னொரு சான்ஸ் கொடுத்து பாருங்க சார்.
இனிமே நான் யாரையும் நம்புறதால எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன். நீங்களாம் போங்கய்யா.
சார், எனக்கு ஒன்று தோணுது. ஸ்ரீகாந்த் ரங்கநாயகி பார்க்கணும்னு புலம்பிக்கிட்டே இருந்தான். கண்டிப்பாக அவன் ரங்கநாயகி பார்க்க வருவான். ரங்கநாயகி இருக்கிற ட்ரிப்ளிகேன் ஏரியாவை நாம ரவுண்ட் அப் பண்ணா என்ன சார்?
பண்ணலாம், பட் இந்த தடவை அவனுக்கு தெய்வ தாட்சியமே காட்டக்கூடாது. நம்ம ட்ரீட்மெண்ட்டே வேற மாதிரி இருக்கணும். ஓகே?
Okay sir.
Sir, ஒரு இன்ஃபர்மேஷன் சார்.
சொல்லுங்க.
ஸ்ரீகாந்த் தங்கியிருந்த பழைய வீட்டில் ஒரு பெரியவர் மர்டர் ஆயிருக்காரு. ஸ்ரீகாந்துக்கு அந்த பெரியவருக்கும் லிங்க் இருக்குன்னு சொல்லி ஏசி சந்தேகப்படுறாரு சார்.
தப்பிச்சு போன ஸ்ரீகாந்த் தான் இந்த கொலையை பண்ணியிருக்கணும். பட் இப்போ நமக்கு அது முக்கியம் கிடையாது. செத்தவனை விட இருக்கிறவனை பிடிக்கிறது தான் நம்மளுடைய குறிக்கோள். சாந்தாராம், வாங்க.
ஆமா, ஏங்கண்ணா இதெல்லாம் நீ ஏன் முதல்ல என்கிட்ட சொல்லலை?
யார்கிட்ட சொல்லி என்னடா பிரயோஜனம்? இதெல்லாம் என் பர்சனல் மேட்டர், யாரும் இதில் தலையிடாதுங்கன்னு மூஞ்சி அடிச்ச மாதிரி பேசிவிட்டாடா ரங்கநாயகி. என்ன பண்ணுறது?
அப்படி சொன்னா விட்டு விடுறதா?
என்னடா நீ என்ன என்ன பண்ண சொல்கிற? நானும் ஆற்ற விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டேன், ஒன்றும் நடக்கலையே. ம்,
நீ ஒன்றும் பண்ண வேண்டாம். சட்டு அப்படி வெளியில் வெயிட் பண்ணும். ஒன் டு ஹண்ட்ரட் எண்ணும். அந்த டைம் கேப்குள்ள அந்த பாம்பே காரிய எப்படி ஆற்ற விட்டு துரத்துறேன்னு மட்டும் வாழும். ம்
என்ன பண்ண போகிறான் இவன்? ம்.
ரங்கநாயகி, ரங்கநாயகி. ஓ, ரங்கம் இருக்காளா? ம்.
ரங்கம் ஸ்வீட் ஸ்டாலுக்கு போயிருக்கா.
ஓஹோ, கல்யாணத்துக்கு முன்னாடியே ஆம்பியானோட பிஸ்னஸை டெவலப் பண்ண போயிட்டாளா? ம் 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 ம். அது கல்யாண மேட்டர் அலைஞ்சுட்டே இருக்கேனோ இல்லையோ, ரொம்ப டயர்டாக இருக்கு. எப்பா ஒரு நிமிஷம். ம்.
ம் கிருஷ்ணா கிருஷ்ணா. ம் ம் ரங்கநாயகி வந்தா சொல்லுங்க, கல்யாணத்துக்கு முகூர்த்தம் கூட ஃபிக்ஸ் பண்ணி விட்டேன். Next month fifth. ம் ரங்கநாயகி சொன்ன மாதிரியே கல்யாணத்தை சிம்பிளாக கோயிலை வச்சு நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணி விட்டேன். ஹோட்டல் ரத்னா பவனில் மத்தியானம் சாப்பாட்டுக்கு அட்வான்ஸ் கூட கொடுத்தாச்சு. ம் மாப்பிள்ளை ஆற்றுலேயே தாலியை வச்சுக்கிண்டு ரெடியாக காத்துட்டு இருக்கார். ம் அப்போ எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது, நான் கிளம்பட்டுமா? ம் ஓ, அந்த சேரை நீங்களே மறக்காமல் எடுத்து வச்சிருவேன், அது எனக்கு தெரியும். வரட்டுமா? ம் ஐயோ, என்னது வர வர ஆளினாலுக்கும் ஞாபகம் வர வர ஆரம்பிச்சுட்டோ. ம் ஒரு முக்கியமான விஷயம், வரைச்ச ரங்கநாயகிய மறக்காம அந்த பழைய தாலியை கழட்டி வச்சுட்டு வர சொல்லுங்க. ம் அப்புறம் அதை விட முக்கியமான மேட்டர் ஒன்று இருக்கு. இந்த கல்யாண ஏற்பாடெல்லாம் ரங்கநாயகியோட மாஜி மாமியாருக்கு தெரியப்படாது. ம் ம் என்ன பண்ணுறது, ரங்கநாயகி தெரியாதனமாக அந்த பாம்பேக்காரிக்கு ஒரு லெட்டர் போட்டிருக்க. அவளும் இதையே சாக்கா வச்சுட்டு இங்கேயே விட்டு டேரா போட்டு விட்டா. பாவம், இப்போ ரங்கநாயகி அந்த பாம்பேக்காரிய ஆட்டை விட்டு எப்படிடா முறுக்கணும்னு தெரியாம முழியா முழிச்சுட்டு இருக்கா. ம் ம் அதுக்கு ஒரு ஐடியா பண்ணுறேன். ம் எல்லாம் என் தலைமையில் தானே வந்து விடுறது, என்ன பண்ணுறது? ஆளினால்னா அப்படித்தான் இருக்கும். பட்டுமா? ரங்கநாயகி வந்தா ஆளினால் வந்துட்டு போனான்னு மட்டும் சொல்லுங்க போகிறோம், அவ புரிஞ்சு போ.